சீமையில வேகாட்டு கோவிலில கதை ஒண்ணு நடக்குதம்மா. அம்மா காட்டு புலி ஒண்ணு காயம்பட்டு போச்சு, காரணம் யார் சொல்லம்மா. கொட்டு சத்தம் புலவு சத்தம் கேட்கலையா அம்மா தாயி.
அம்மா
கொட்டு சத்தம் புலவு சத்தம் கேட்கலையா சொல்லு தாயி. மேற்க சீமையில வேகாட்டு கோவிலில கதை ஒண்ணு நடக்குதம்மா. அம்மா.
அம்மா. இதை பாடி தாண்டா கூடத்தை போகிற வேட்டிட்ட முட்டையெல்லாம். என்ன அம்மா வர்றான் அது வர்றான்னு. ஐயா அந்த மைக்கு கொஞ்சம் இறக்கி வைக்க முடியுமா ஐயா? Down please. இங்கே வாயா பாப்பா. தீப்பெட்டி முண்டை உட்காரும் போது சரியாக வைக்கணும், அரைஞ்சு விடுவேன். ஓகே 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 பண்ணும். அந்த மாதிரி அதை செஞ்சு விடு. அந்த மைக்கு அதே மாதிரி செய்ய எதிர்த்து பேசாரா முண்டை இடியப்பம்ட்டேன். ஏ ஏ மெய்ப்பொருள் காண்பதரிது. ஆறுபடையான் பாடி பில்டர் நாகமலை புதுக்கோட்டை மதுரை மாநகர இரவு பறவைகள் பயலுகடா. கமுதி என்னுடைய பாச கிராமம். கமுதி உலகத்தேவன்பட்டி முத்து பயலுக குடூரமா. MKR Maruthamani Madurai பயலுகடா. மன விரும்புதே உன்னை மண்ணின் மைந்தன் பிரவீன் சார்பாக அன்பாலயத்துக்காக ரூபாய் 1501. நன்றி ப்ரோ, நன்றி என் அன்பு தம்பிகளா. எங்கடா அந்த கோக்கர்ட்ட மண்டை? நீ வாடா வா. பிரேமில் தெரிய வந்தா வேல்ராஜ் கேமராமேன் இருக்காங்க வர. ஓத்தியா உன் மண்டையை உடைக்கிறேன் கமிட்டின்னு தெரியாம கூட அள்ளிட்டானாடா யோகி பாபு. யோகி பாபு இல்லை வேந்தேன் பாண்டா. விநாயகா ஹோட்டல் பறவை அஜித் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். வாழ்த்துக்கள் அஜித் ப்ரோ. கொடூரமா தம்பி. சாமியை கூப்பிடும்போது இடியப்பம் பருத்திப்பம்லாம் சொல்லக்கூடாது. காசை வெட்டி போட்டுருவோண்டா, மயிரை புடுங்கணும் ஊருக்கு. ஏ தொட்டுச்சு தம்பி அணவுண்டா.
மாடு புடி மாடு விவரம் தெரியாம உக்காடுறேன். ஏன் மடியில் உட்காந்து போறியா? அப்படியே இருக்கணே, கொஞ்ச நேரம் இரு. மதுரை பறவை மார்க்கெட் எங்களது மூணு சாமி கோவில் கும்பிடக்கூடிய என் உறவுகள் வந்து விட்டார்கள். பறவை மொத்த காய்கறி வியாபாரிகளே வருக வருகன்னு அன்புடன் வரவேற்கிறேன். உட்காருங்க, உங்களுக்கு நேரம் சரியில்லை, இங்கே உட்காரு. கேள்வி கத்திரிக்காய் சூத்த காயா தெரியாமல் இங்கே வா. ஏ சிரிக்கக்கூடாதா கண்டாளி மனே. கொத்தி விட்டு எரிச்சு விட்டு போப்பா.
ஹலோ. கருமாத்தூர் மூணு சாமி திருப்பணிக்குழு, மதுரை சென்ட்ரல் மார்க்கெட் பறவை காய்கறி கமிஷன் கடை உரிமையாளர் சார்பாக MK Radhakrishnan அவர்களுக்கு நூலாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
நன்றி. காசை கொடுத்துட்டு போ, துண்டை வச்சு என்ன பண்ண? இந்தா. ஏ கொண்டு போயிடக்கூடாது தம்பி. கீரி என்ன முண்டை பெரிய புருஷலி மாதிரி கழுத்து சாச்சுக்கிட்டே வருவார். நன்றி நன்றி நன்றி. வேணுமா உங்கள் அப்பாட்ட போய் 1000 ரூபா வாங்கிட்டு வா. கொஞ்சம் சார் போய் பங்காளி. ஏ 800 300 இந்த ஒரு கீரி இங்கன்னு தெரியும். அறிஞ்சு அறியாம செய்த வினை அப்படி மாடு சுத்து மாடு. கேமரா போக்கஸ். வாழ சுருட்டுது எங்க கருப்பே வளர்த்த மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது. எங்க நொண்டிச்சாமி மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப மஞ்சு விரட்டுக்கு நம்ம கிழவே மாடு கொண்டு போறாரு, மாட்டோட யாரும் போகலடா. நீ போயிருக்க சொல்லக்கூடாது, அரைஞ்சூர்வே மயிர்மனே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா எப்படி மாலையிட்ட என் மன்னவர் அலங்காநல்லூருக்கு ஒத்த இளம் மாடு கொண்டு போறாரு. இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போற? அப்ப வலது கொம்புல கருப்பனும் இடது கொம்புல நொண்டி சாமியும் துமுள்ள நிக்கிறான்டா முனியாண்டியன்.
வாடிய தாண்டுது. உங்க கிழவே வளர்த்த மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது. உங்க மாட்டை வளர்த்த மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப எதிரி எல்லாம் மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன்னு சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா இந்த கிழவே மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா புலந்து நிக்குதுடா. எந்திரிச்சு போ, வீட்டு பாடம் முடிஞ்சு போடாங்க. இடியாப்பம் கிடையாது, உன் சூத்து போ முண்டை, சூத்து முண்டை. மருதங்குடி மண்ணு நாலு மட கம்மாயா என் மருதுடைய ஐயனாரு நீ வேட்டைக்கு புறப்படும் நாளையில எந்த குதிரைடா இன்னைக்கு உன் சொந்த குதிரையில சவாரி செய்ய போற? ரெண்டு பூதத்தை வரைஞ்சி கச்சைய கட்டி பாட்டேன் ஆடையில. குறிவாக்க வந்தியா இல்லை செய்வன வைக்க வந்தியா? உட்கார். கேள்விப்பட்டிருக்கியா என்னைய? கோடாங்க கேள்விப்பட்டிருக்கியா?
உங்களை போய் கேள்விப்படாமல் இருப்பனா?
மைக்கு சத்தம் கேட்குது.
பேசுனா அதுதான் கேட்கும்.
மூடிக்கிட்டு உட்காரன்னா அந்த மீசையை அழிச்சு விட்டு அறையுவேன்.
எகனை திறந்துக்கிட்டு இருக்கு.
உட்காருப்பா தங்கம். எந்த ஊருப்பா?
இழுத்தடிச்சாம்பட்டி
பேரு
வந்தா சொல்லிட்டாங்க.
என்ன பேர்? உன் பேர் என்னப்பா?
என் பேரு ஏ
சும்மா இருடா, அவன் பேர் ஊன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஒரே கம்பெனியில் அட்னஸ் போட்டீங்களா? சித்திரை மாசத்துல வெயிலடிக்கும் காலம்.
இது யாருக்கு தேன் தெரியாது. பங்குனி மாதமும் வெயில் அடிக்கும்.
உங்கள் பாட்டைங்க ஆண்ட காலத்தில் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன்,
அன்னைக்கு மட்டும் வெயில் அடிச்சு அப்புறம் இன்னைக்கு வெயில் அடிக்காம இருக்கு. சித்திரை சரி பேசலை.
எதிர்த்து பேசாதப்பா. வெயிலடிக்கும் போது
பொங்க கின்றாகடா,
அன்னதானம் ப்ரோ.
எப்படியாவது வாங்கி தின்னுட்டு போயிடணும்டா.
வெயிலடிக்கும் போது
வெயில் அடிக்கும் போது நெல்லை காய போடணும்.
நான் கூடாங்க நீ கூடாங்க.
நீங்கள் தான்
கிளவி வெயிலில் மதுரை உணர்த்துறா.
வெயிலில் தாண்டா மதுரை உணர்த்த முடியும். அப்புறம் பங்குனி மாதம் வெயிலில் தான் உணர்த்த முடியும். கார்த்திகை மாதம்
அப்ப மதுரை உணர்த்தும் போது
பேனு கீழே விழுந்துச்சா? சரி சரி சொல்லுங்க.
கிழவன் பக்கத்துல போறாரு.
அவன் விளங்கா பையா, அப்ப எதுக்குடா போனேன்?
அத்தாடி நம்ம கொண்டாட்டி மதுரை உணர்த்துறா.
நம்ம முண்டாட்டியா?
அவன் கிழவன்.
கிளைய முண்டாட்டியா?
அப்ப மதுரை பிடிக்கும் போது கிழவி பிள்ளை வத்து தூக்குறா.
இது என்னம்மா இருக்கு, நான் போயிட்டு வர்றேன். வேணாம், நான் குறி வாத்து பொழச்சதான். இது ஏன் மதுரை ஓணத்தனே மாசமானாண்டா என்ன ஒரு கொஞ்சம் கூட ஒரு அருகதை இல்லாமல் வேணாம் ஐயா, விடுங்க கூடாங்க, நான் வேற கூடாங்க பார்த்துக்கிறேன்.
ஏ என்ன என்ன இரு சொல்லி வரேன் பாரு, நீ அப்படி ஆச்சரியப்படுவேன். பிறந்த குழந்தை கிழவனுக்கு தண்ணி மோந்து கொண்டு வரேன்.
அப்புறம் சொல்கிற
அப்ப கிழவனுக்கு விக்குது. அந்த பிறந்த குழந்தை மாட்டு வண்டியை பத்திக்கிட்டு கிழவனை ஆஸ்பத்திரியை தூக்கிட்டு போறேன்.
உன்னை நான் கொண்டுட்டு உள்ளே போனால் கூட பரவாயில்லடா.
ஆஸ்பத்திரி உள்ள போனா பிள்ளை எட்டாவது பாஸ் ஆகி ரெக்கார்டு சீட்டா காட்டுறான்டா.
ஐயா காவல்துறை இருக்காங்க இருக்குல்ல ஐயா, இதை எழுதி வச்சுக்கோங்க ஐயா, நாளை பின்ன வந்தால் தேவைப்படும்யா. இவனோட நான் ஏழை கொஞ்சம் கூட ஒரு ஆறு ஒரு நம்புற மாதிரி சொல்கிறா.
அப்ப ஆஸ்பத்திரி போன கிழவி நிறமாசம் கர்ப்பமா இருக்கா.
இன்னும் குறியே பார்க்க வேணாம் தயவு செய்து. குண்டக்க மண்டக்க கோவம் வந்துடும்.
இப்ப என்ன தப்பா சொன்னேன்? உன் சாமி அப்படி ஊடு வாயுதுப்பா. அப்ப நிறமாசம் இருக்கும் போது
எத்தனை தாண்டா மாசமாவா? ஒரு ஏழை ஏய் ஒரு வருஷம்
முத பிறந்த மையன் ரெட்ட பிள்ளைய பத்து தூக்கிட்டு வரேன்.
ஒரு நாள் இல்லையவா?
சாமி ஊடு வாயும் சும்மா இல்லை.
ஏழை சாமியே வாஞ்சாலும் ஒரு வருஷம் எப்படித்தான் ஆனாலும் ஒரு வருஷம் ஆகும்.
அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்குப்பா. தெய்வம் சொல்லு கடனை சொன்ன சொல்லு மாறாம செஞ்சிருக்கு. இப்ப பாரு. அப்ப கிளவி வீட்டுக்கு வந்தவனே வயசுக்கு வாரா.
ஏ
ஏன் என்னாச்சு? என்ன
ஏன்னா எவ்வளவு தண்டை நீ சொல்றதுக்கெல்லாம் இந்த காசை வாங்கிட்டு போக நான் ஊம் போட்டுக்கிட்டே தெரிகிறது. எத்தனை பொய்க்கு நான் ஊம் போடுறது? போடா.
கிளவி வயசுக்கு வாரா.
ஏய் சத்தியமா சொல்றேன், வேணா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அன்னதானம் நடக்குது.
தண்ணி ஊத்த அண்டாவை தூக்குறாரு. அண்டாவுல ஓட்ட
இரு வாழைப்பழம் தின்னுக்கிறேன். இந்தா இந்தா.
ஏல என்ன அலறு கோயிலில் சுர ஓடுறியாடா?
எப்படா ஏய்
அண்ணே போதுனே போதுனே, வேணாம் வேணாம் போதும்.
நான் தள்ள.
கிழவிக்கு சடங்கு சுத்தம் போது,
ஏய் லிங்கேஷ், வாழைப்பழம் வேணுமா?
கிழவிக்கு சடங்கு சுத்தம் போது
வாழைப்பழம் கொண்டு போகணும்டா.
கிழவனுக்கு கோமணத்தை காணாம்.
கிளவி அவுத்துருப்பா.
ஏன்னு கேளுப்பா, மறிச்சு கேளு.
ஆ ஏன்?
கோமணையில ஓட்ட.
ஏய் கோமணத்துல எல்லாம் ஓட்டை விழுந்தா அதை போய் திருப்பி கட்டுவாங்களா? தம் கோடாங்க
அப்ப கிழவி மாசம்.
திருப்பியுமா? ஏன் கிறகம்? நான் இன்னொரு 10 நிமிஷத்துக்கு ஊம் போட்டு அந்த காசை வாங்கிட்டு போகிறேன்.
அப்ப மாடு கண்டு ஓடுது.
மாடாக இருந்தால் கண்டுதான் போடும், அப்புறம் என்ன போடுவான்?
கண்டு ஓட்ட மாட்டுக்கு 4 காம்புடாட்டா.
இங்கே மைசூட்டுக்காரங்களை ஒருத்தரில் கூட காணா.
அவங்க போயிட்டாங்க.
வயிற்றுல அவுக்க போயிட்டாங்களா? இந்த மைக்கு ரெண்டும் தூக்கிட்டு போக சொல்லு.
அப்ப கிழவி பாலு கறக்குறா, 850 லிட்டருடா.
ஏய் ஆ ஐயா, அந்த மாடு எங்கே கட்டி கிடக்கு அது சொல்லுங்க. அப்பா காசு வசூல் பண்ணி கொண்டு வாங்க, நம்ம ஊருக்கு வாங்கி கட்டிடுவோம். அவங்க வாட்டு பீச்சிக்கிடுவாங்க. என்ன தமிழ்னா ஒரு ஊரே போதும்டா, இல்லை ஒரு ஒன்றியமே போதும்டா.
அப்ப கறக்க கறக்க பாலுல மிளகா பொடி வடியுது.
சபா ஏண்டா காம்பா அது ரைஸும் இல்லை, காலு தூக்க ஏறிட்டு இருக்க. அலா தெரியுங்களா? அவன் என்னை மிதிக்கிறதுக்காக இல்லை, காலு தூக்க ஏறினோன்னா அப்படி ஒரு அப்படி. ஏய்
அப்ப குலசாமிக்கு கிடா வெட்டி பொங்க வைக்க போறாக.
ஆ அதான் வைக்கத்தானே வேணும்.
கிழவன் பத்தி போற மாடு காரி மாட்டுக்கு 2 காலு,
ஆ காளை மாட்டுக்கு,
காரி மாட்டுக்கு 2 காலு,
காரி மாட்டுக்கு, செவலை மாட்டுக்கு
ஒத்த காலு.
ஒத்த காலம்.
வண்டியை பத்தி போகும்போது வண்டியில 650 பேர் ஏறுறேன்.
என்ன அது வண்டியா, மாட்டு வண்டியா இல்லை ட்ரெயினா?
சொல்றது மட்டும் ஊன்னு சொல்லு.
ஓம்.
கோயிலுக்கு போயிட்டாக குலசாமிய காணாம தேடுறேன் கிழவன்.
ஏன் எங்கே வச்சு போவா? இல்லை இப்படின்ற நான் போக சொல்கிறீங்களா அப்படின்னு.
ஆத்தாடி ஆத்தா
ஆத்தா ஆடி ஆத்தா ஆத்தா ஆடி ஆத்தா.
நம்ம சாமிய காணாமுன்று கிழவன் முள்ள சுத்தம் பண்ணி பார்க்கிறாரு. அன்னே முனிய கல்லு ரூபத்துல நிக்கிறான்டா.
ஆமாம், முனி என்னைக்குமே கல்லூர் தானே.
அப்ப கிழவி கம்மா தனிய மோந்து கல்ல அலசுறா.
ஆ ஆ சாமியே
தொண்டி 7 கிலோமீட்டர் போட்டிருக்கு மயிலு கல்லுடா.
எங்கே இங்கே இருந்தா துவரிமானில் இருந்தா தொண்டி 7 கிலோமீட்ரு.
அப்ப ஆத்தா அடி ஆத்தா மயிலுக்கெல்லாம் போச்சுன்னு கிழவன் கல்ல பரட்டி ஒன்றேன். நாமக்கல் 3 கிலோமீட்டரா? சரிதானப்பா?
எனக்கு நல்லா இருக்கு நேர காலம்லாம் குறி பார்க்க வேணாம். ஏலே ஒரு கொஞ்சமாவது ஒரு நம்புற மாதிரி சொல்லு. இங்கேருந்து தொண்டி 7 கிலோமீட்டருன்ற, சரி விடு அந்த காசை வாங்க நான் தரேன்றேன். திருப்பி நாமக்கல் எத்தனை கிலோமீட்ரு? அதெல்லாம் ஞாபகம் வச்சிரு.
கல்ல அழைச்சிட்டு பாக்குறாங்க, அது ஆளா பிளாக் கல்லுடா.
அதான்
கேக்குறவன்
இல்லை ஏழை அன்னைக்கு எதுவும் நோத்தா விட்டு ஆளப்பலாக்குது. ஏய் ஓ பொய் சொல்றதுக்கு ஒரு அளவில ஓ புடுக்கு தெரிஞ்சு போயிடும். ஒரே அடிக்க அன்னைக்கு ஏது ஆலப்பிளாக்கு?
ஆளுக்கு ஆளு கல்ல தொட்டதுனால அந்த கல்லு பிளாக், ஆள பிளாக்.
உருட்டு உருட்டு உருட்டு
சுத்தமான நல்லெண்ணெய்.
உருட்டு உருட்டு.
அப்ப பொங்க வைக்க போகும்போது கிழவிக்கு புள்ள வரக்குது.
போயிட்டேன்டா உனக்கு நல்லது, இல்லைன்னா குறை காசை வாங்க மாட்டேன், அட்வான்ஸோட போயிரு.
பிறந்த புள்ள பொங்க கின்றேன். ஒரு புடி சோத்துக்கு நிக்கிறாங்க 1.5 லட்சம் பேரு.
ஏலே கேமரா
சோறுல பொங்க கொடுத்து மிச்சம் கிடக்கடா காப்புடி சோறு.
ஒரு குடி சோத்துலையா?
1.5 லட்சம் பேரு சாப்பிட்டு அப்பா
ஒரு குடி சோத்துல 1.5 லட்சம் பேர்.
மிச்சம் காப்புடி சோறு கிடக்கு
எப்படி எடுத்து கொடுத்தாங்களா இல்லை தொட்டு தொட்டு விட்டாங்களா?
ஊன்னு சொல்லு.
ஓம் இது எதுக்கு நான் ஏற்று பேசுனா
அப்ப கெடா வெட்டணும், கெடா வெட்டணும் பார்த்தா கிழவிக்கு பிள்ளை வத்து 30 செல்லலை.
பொங்க வச்சுக்கிருக்கும்போது பிள்ளை பார்த்துட்டாளா?
அப்ப கெடா வெட்டும் போது அருவாளை ஓங்குற கிழவி வாந்தி எடுக்கிறா நிறமாசம். சம்பளம் வாங்கிட்டு போயிரு.
வேணாம் எனக்கு உன் காசே வேணாம்டா.
ஏன்? சரி சரி, இன்னும் சொல்ல மாட்டேன், இன்னும் சொல்ல மாட்டேன்.
ஐயய்ய வேணாம் உன் காசு.
இல்லை இன்னுமே எதுவுமே சொல்ல மாட்டேன்.
நான் இந்த காசை வாங்கி
பிள்ளை வரக்கெல்லாம் சொல்ல மாட்டேன்.
பொழ பொழைக்கணும். நாளைக்கு பெரியார் பஸ் ஸ்டாண்டில் 4 பேரை பிடிச்சிக்கிட்டு
ஏய் என் தம்பி உரம் குறைச்சு போடுறாங்கடா.
அவன் நம்ம திசிங்க தானே போறா.
இனிமேல் உன் கிழவி பிள்ளை வத்தானா பிள்ளை காட்டானா நான் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ ஆ
கிழவன் கெடா வெட்டம் போறாரு.
கெடா வெட்டினாங்களா வெட்டலையா?
அருவா இல்லைன்னு பிளேடு கிட்ட அறுத்தாரு, தலை துண்டா போச்சுடா.
ஆ போயிருக்கோம் போயிருக்கோம்.
அந்த கெடா 1300 கிலோ கறி விழுகுது.
ஏய் என்ன முட்டுக்கான நெகத்தை கூட பிளேட்டாக இருக்க முடியல. கெடாய் அறுத்தேன்னு சொன்னால் அது கூட ஏற்றுக்கிறேன்.
சாமி மகிமப்பா.
1300 கிலோ கறின்னு சொல்கிறேன், யானையா கெடாயாடா?
கெடா சாமி இதில் அப்படியே ஊட்டச்சத்து ஏறுது.
ஏ சாமி ஒரு காலுக்கு சோகத்தை தரும், அதுக்காக ஊட்டச்சத்து என்ன 10 கிலோ கடாயை போய் 1300 கிலோ ஆக்குமாடா?
அதை வெட்டும் போது தாண்டா தெரியுது அது பொட்டை ஆடு.
அந்த கடாயை பிடிச்சவன் பிடிச்சி பார்த்து கொண்டு வரல.
பிடிச்சவன் சின்ன தம்பி மகன் அசோக்.
அசோகா அசோகா இவனாடா?
சந்தோஷ்.
சந்தோஷா? சந்தோஷ் தான் பிடிச்சிருப்பேன். இருக்காரா?
அண்ணன் நட நடந்து அவசரமா கைவீசி அண்ணன் அல்ல ஏ ராஜாத்தி நட நடந்து இவ பாதாய் பதபடிந்தேனே பெரியோர்களே, பதபடிந்தேனே பெரியோர்களே, பாதமலரடி போட்டி செய்தேன். எனச்சத்தில பங்களா நிக்காதடி சிங்கிளா,
போடு இந்த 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 இந்த.
நெச்சத்தில பங்களா நிக்காதடி சிங்கிளா. இந்த சின்ன புள்ளைய பின்தொடர்ந்த மதுரை பாண்டி முனியும் என் கலிச்சேரி காளி முனி ஐயா
ஆமா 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 ஆமா.
மாண்டவன் சதி கட்டி எத்தனை மணப்புறத்துல அள்ளி தூத்துன சாப்ப
ஓடி வாமா.
மாறாது இந்நேரம்.
ம்.
இந்த சின்ன புள்ளைய கூப்பிடுது இந்த நேரம். ஏய் ஏய் பேப்பாய மகளே, மொத்தா எங்க கொண்டு வந்து ஸ்டாம்பை குத்திக்கிட்டு இருக்காடா? குர்ரா. ஏய் நீ பேய் வட்டை கொண்டு வந்து அலங்கால மாடு கொண்டு வரையாடா? கம்பு கூட்ட பிடிச்சி திருகடா அந்த முட்டையை. தம்பி தம்பி மருதமணியை காப்பாத்துப்பா. உடனே நீ சேர்ந்துருவிய. என்னை பார்த்தா உங்களுக்கு செக்யூரிட்டி மாதிரி தெரியுதாடா? ஆள் ஆளுக்கு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கே, எனக்கு தேய்மான செலவு கூட கொடுக்கலையாடா.
பாதுகாக்கவா வேணாமா?
சரி பாதுகாங்க.
நான் விட்டேன்னா உங்க புடுக்கு தெரிஞ்சு போயிடுறேன்.
ஏய் புருஷன் கூட இப்படி ஏறி இருக்க மாட்டான்டா, இங்கே வர்றா. ஏல இவளை முத எரிச்சிடுறா.
இல்ல அது அந்த பிள்ளை இல்ல பாவம், பேய்
ஆனால் மருதமணி தலை கிழட்டு பயலாக இருந்துட்டு அடிக்கிறியாடா. உன் வயசுக்கு அந்த பிள்ளைய நங்குறேன்.
இல்ல பேய் விடுச்சுங்க பாவம், கஞ்சி தண்ணி குடிச்சாம பாவம்.
Sit down please.
அதான் மண்டி ஓடு.
முளையோரம் முருங்க மரம் ராஜா மூத்தனாரு வச்ச மரம் என் மூல்
ஏன் மூத்த நாறு வச்ச மரம்.
முருங்க காய்க்கு காட்டுல இவ ஆசைப்பட்டு முச்சந்தில வேய் உடிச்சு நிக்கிறாடா. கொள்ளையோரம் கொய்யா கொய்யா
அப்படியே போடு. இந்த
மரம் என் மருதமணி குழந்த நாடு நாட்டு கொய்யா வச்ச மரம். குத்துறேன் குத்துறேன் சொல்லி போட்டு குத்தாம தான் போறீங்களே ராஜாவே.
தாமத்தா போறீங்களே ராசாவே ராசாவே.
3 பேர்த்துக்கும் சம்பளம் கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முக்கிக்கிட்டு பாருறேன், ஆள் ஆளுக்கு டாட்டாச்சியை திருப்புற மாதிரி அந்த கண்டாலி மலை போட்டு குத்திக்கிட்டு இருக்கேடா. ஏய் கோத்தா ஒரு அளவு தான். ஏய் நம்மா சொல்கிறா சென்னை பேய் உம்மா. ஆனால் மருதமணி அவளை புருஷன் கூட தரவலையாடா. நீ தடவாத இடமே அவளுக்கு தரத்தினி முடிச்சு ஆட்டுமாடா. வந்தது யாருன்னு சொல்லாம வந்தவே போனவன் அடிக்கிறியா?
அதான் மண்டி ஓடு.
ஏன் காலில் அரும்பாறையா?
முட்டில ஆணிடா.
ஆ நீ லேசா குனி
கோடாங்கி சொல்றதை கேட்கணும். கோடாங்கி.
உட்கார்த்தா உட்கார்த்தா தங்கா.
ஆ பாடா.
பங்குனி மாசத்தில பல்லு வழக்கு நேரத்தில் ஆமராஜா திட்டா.
மாசத்தில பல்லு விளக்கு நேரத்தில.
பங்குனி மாசத்தில ஐயா இந்த டோல் கட்டை அங்கே தூக்கிட்டு போ. ஏ இந்த உன்னையே தாண்டி தேடிக்கிட்டு இருந்தேன் கொச்சுக்காரி. ஏ இவன் மசுரை பார்த்தாலே எனக்கு அரையணும். ஏய் மொத்த பாவாடையா. ஹலோ என்னம்மா கிளுகிழு. ஐயா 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 தயவு செய்து இந்த கவுச்சி முட்டையை தம்பி கவட்டுக்குள்.